Thaipusam viratham iruppathu eppadi? தைப்பூசம் வழிபாடு, பூஜை, மந்திரம், சிறப்புகள், பலன்கள். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருகப் பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு தைப்பூசம் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முருகனின் அருளை பெற வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். ஓம் சரவண பவ. நமது காணொலிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தை மாதம் என்பது தெய்வீக மாதமாகும். இந்த தை மாதத்தில்தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும். அன்றைய தினமே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் தினத்தில்தான் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. இந்த நன்னாளானது முருகனுக்கு உகந்த நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாள் அன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்து அருள்வார் முருகக் கடவுள் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் முக்கிய விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். ஞான பண்டிதனான முருகப் பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞான பழமாக ஆண்டிக் கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. எப்போது தைப்பூசம்? இவ்விழா தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. அதன்படி தை மாதம் 29 தேதி பிப்ரவரி 15 செவ்வாய்க்கிழமை அன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. தைப்பூச விரதம் இருப்பது எப்படி? தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டு வாசலில் கோலமிட்டு திருநீறு குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் ருத்ராட்சம் இருந்தால் அதை அணிந்து முதலில் சிவபெருமானை வழிபட வேண்டும். பிறகு வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகன் படத்துக்கு மலர்கள் சூடி வணங்க வேண்டும். முருகப்பெருமானின் நாமங்களைச் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் படைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வது நல்லது. முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு பிடித்தவை சொல்லி விரதம் கடைபிடிக்கலாம். அல்லது மனதிற்குள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டு விரதம் இருக்கலாம். அல்லது ஓம் முருகா சரணம் என்று கூறலாம். தைப்பூசத்தன்று உணவு உண்ணாமல் 3 வேளைகளிலும் பால், பழம் சாப்பிடலாம். யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் வழிபடுவது நல்லது. தைப்பூசம் அன்று ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷமானதாகும். தைப்பூச விரத பலன்கள். தைப்பூச நாளில் முருகனை விரதமிருந்து வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும்.
மேலும் குடும்பத்தில் செல்வம் பெருகும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்கும். முருகப் பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்துக் கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்திச் சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். இந்நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் நம்மை அண்டாது. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடித்தால் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். மேலும் துன்பம் மறைந்து ஆனந்தம் பெருகும். தைப்பூசத்தன்று குழந்தைகளுக்கு காதுகுத்துதல், ஏடு தொடங்குதல், சோறு ஊட்டுதல் போன்ற நற்காரியங்களை செய்யலாம். தேவர்களில் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். தைப்பூசத்தன்று அனைத்து முருகனின் தலங்களில் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் தீரும். திருமணத்தடை உள்ளவர்கள் மற்றும் வரன் தேடுபவர்கள் தைப்பூச நன்னாளில் வரன் தேடினால் நல்ல வரன் கிடைக்கும். இந்நாளில் திருமண பேச்சை ஆரம்பித்தாலே போதும், நல்ல விதமாக முடியும். தைப்பூச திருநாளில் பழனி முருகனுக்கு காவடி எடுத்தால் எந்த தீய சக்திகளும் மாந்திரிகமும் வில்லி சூனியம் ஏவல் என எதுவும் நம்மை நெருங்காது என்பதுடன் அவை அனைத்துமே அஞ்சி நடுங்கி அடிபணிந்து நமக்கு ஏவல் செய்யும் என்பது ஐதீகம். ஓம் முருகா சரணம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.